Vivaha the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
Pro Kabaddi சீசன்ல செகண்ட் ஹாஃப்ல தமிழ் தலைவாஸ் பயங்கரமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள்லையும் செம ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. தமிழ் தலைவாஸ் Playoffs போறதுக்கு Gujarat Titans ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன நடந்திருக்கு Pro Kabaddi points table அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். 10வது Pro Kabaddi சீசன்ல தமிழ் தலைவாஸ் அணி ஆரம்பத்துல பயங்கரமா தோல்வி அடிச்சுட்டே இருந்தாங்க. தொடர் தோல்வியா மட்டும்தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுல இருந்து மீண்டு வந்து இப்ப அடுத்தடுத்து வெற்றிகளை குவிச்சிட்டு இருக்காங்க தமிழ் தலைவாஸ் அணி. சோ பிளே ஆஃப்ஸ்க்கு தகுதி பெறுவாங்களா தமிழ் தலைவாஸ் அப்படின்ற கேள்வியும் இருந்துகிட்டு தான் இருந்தது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல மற்ற அணிகளோட உதவியோட Playoffs நோக்கி பயணத்தை தொடங்கி இருக்காங்க தமிழ் தலைவாஸ் அணி. பாயிண்ட்ஸ் டேபிள்ல 10வது இடத்துல இருந்த தமிழ் தலைவாஸ் அணி பிளே ஆஃப்ஸ்க்குள்ள போகணும் அப்படின்னா முதல் 6 இடங்களுக்குள்ள இடம் பிடிச்சாகணும். இந்த சுச்சுவேஷன்ல தான் 6வது இடத்துல இருந்து 9வது இடத்துல இருக்க டீம் வரைக்குமே எல்லா அணிகளையும் குறிவச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க தமிழ் தலைவாஸ் அணி. குறிப்பா பாயிண்ட்ஸ் டேபிள்ல 6வது இடத்துல இருந்து 9வது இடம் பிடிச்சிருக்கக்கூடிய அணிகள் எல்லா போட்டிகளுமே தமிழ் தலைவாஸ் அணிக்கு முக்கியமான போட்டிகளா மாறி இருக்கு. இந்த நிலையில தான் யூ மும்பா அணி 13 போட்டிகளில் விளையாடி மொத்தமா 37 புள்ளிகள் எடுத்திருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் அணி 35 புள்ளிகள் எடுத்திருந்தாங்க. சோ you Mumba அதிக புள்ளிகள் எடுக்கக்கூடாது அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு தமிழ் தலைவாஸ் ரசிகர்களுக்கு. அதற்கேற்ற மாதிரி யூ மும்பாவை பொறுத்தளவுக்கு புனேரி பல்தன் கூட மேட்சை டை செஞ்சாங்க. அதனால 3 புள்ளிகள் மட்டும் தான் கிடைச்சது. இந்த நிலையில தான் நேற்றைய தினம் Gujarat Titans அணி எதிர்கொண்டு விளையாண்டாங்க யூ மும்பா அணி. அந்த மேட்ச்ல படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. புள்ளிப்பட்டியல 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குஜராத் அணி அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. குஜராத் அணி பாயிண்ட்ஸ் டேபிள்ல 4ஆம் இடத்துல இருக்க காரணத்தினால அவங்களோட வெற்றி தமிழ் தலைவாஸ் அணிக்கு எந்த பாதிப்பையுமே ஏற்படுத்தாது. ஆனா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய யூ மும்பா அணி தோல்வி அடைஞ்சது தமிழ் தலைவாஸ் அணிக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதே 40 புள்ளிகளோட தான் இருக்காங்க யூ மும்பா அணி. தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃப்ஸ்க்கு போகணும் அப்படின்னா ஒரு 4 டீமோட வெற்றி தோல்விகள் ரொம்பவே முக்கியம். Patna Pirates, U Mumba, Bengal Warriors, Bengaluru Bulls. Patna பைரேட்ஸை பொறுத்தளவுக்கு 6ஆம் இடத்துல இருக்காங்க. மொத்தமா 42 புள்ளிகள் எடுத்திருக்காங்க. யூ மும்பா 7வது இடத்துல இருக்காங்க. மொத்தமா 40 புள்ளிகள் எடுத்திருக்காங்க. பெங்கால் வாரியர்ஸ் 8வது இடத்துல இருக்காங்க. மொத்தமா 38 புள்ளிகள் எடுத்திருக்காங்க. பெங்களூர் புல்ஸ் 9வது இடத்துல இருக்காங்க. மொத்தமா 37 புள்ளிகள் எடுத்திருக்காங்க. தமிழ் தலைவாஸ் அடுத்து விளையாடக்கூடிய 2 போட்டிகள்லையும் தொடர் வெற்றியை பதிவு பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா 6வது இல்லைன்னா 7வது இடத்துக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. மொத்தமா தமிழ் தலைவாஸ்க்கு இன்னமும் 7 போட்டிகள் இருக்கு. இப்போதைக்கு Playoffs வாய்ப்பு சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு பிறகு தமிழ் தலைவாஸ் ஆடக்கூடிய எல்லா போட்டிகளையும் வின் பண்ணாங்க அப்படின்னா தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃப்ஸ்க்கு போறதை யாராலையும் தடுக்க முடியாது.
Vivaha the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.